ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரங்கள் முழுவதும் தேவன் நம்மளை கண்ணின் கண்மணி போல கர்த்தர் பாதுகாத்தாரு. கடந்த மாசங்கள் முழுவதும் கர்த்தர் அற்புதமாய் அதிசயமாய் தேவன் நடத்தி சென்று இந்த ஏப்ரல் மாதத்துல தேவன் நம்மளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியில கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்கும்படியாக, இந்த மாதத்துக்குரியதான வார்த்தையை நம்ம கேட்கும்படியாக நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த நாளில் கூட அவர் நம்மளோடு கூட கர்த்தர் பேச போகிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், அவர் இந்த நாளில் என்னோடு கூட கர்த்தர் பேச போறாரு. அவர் எனக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இந்த நாளில் நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். அல்லேலூயா. இந்த மாதத்துல தேவன் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நம்மளுக்கு தரப்போகிறார். இந்த மாதத்துல கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்கிற மிக அருமையான வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தர் இந்த நாளில் அவர் நம்மளோடு கூட கர்த்தர் பேசுவார். நம்ம வேத வசனத்துக்கு நேராக கடந்து செல்வதற்கு முன்பதாக நம்ம எல்லாரும் ஒரு விசை கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்வோம். கர்த்தர் இந்த நாளில் இந்த மாதத்துக்குரியதான சகல ஆசீர்வாதங்களையும் அவர் பரத்திலிருந்து நம்மளை தரப்போகிறார். அல்லேலூயா. நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல மாலைவேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, உமது வார்த்தை எங்களுக்கு நேராக கடந்து வருகிறதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் கேட்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாறுதலை கர்த்தர் உண்டு பண்ண போறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது எங்களுக்குள்ள ஒரு பெரிய காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. யார் யாரெல்லாம் இந்த வார்த்தை கேட்குறாங்களோ அந்த வார்த்தை ஒவ்வொரு விதத்துக்குள்ள கிரியை செய்யட்டும். பெரிய காரியங்கள் இந்த நாளில் செய்தருளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த நாளில் நான் வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் விசேஷ விதமாய் இந்த ஏப்ரல் மாதத்தில் கர்த்தர் அற்புதமாய் தேவன் நடத்துவார். அல்லேலூயா. இந்த நாளில் கூட நம்ம வேத வசனத்துக்கு நேராய் கடந்து செல்வோம். தேவனாய் கர்த்தர் இந்த நாளில் அவர் நம்மளோடு பேசுவார். எடுத்து வாசிக்கலாம். செப்பனியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் கர்த்தர் நம்மளுக்குன்னு கொடுக்கிற ஒரு விசேஷமான வாக்கு தத்தம் என்னவென்று சொன்னால், இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அருமையான வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர் நம் நடுவில் இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் இந்த நாளிலிருந்து, அவர் இந்த மாதம் முடிகிற வரைக்கும், இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் கர்த்தர் என்னோடு கூட இருந்து, வேதம் எவ்விதமாக சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து அவர் சொல்லுகிற காரியம் என்னன்னு தெரியுமா? இனி தீங்கை காணாதிருப்பாய். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் அநேக தீங்குகள் வந்திருக்கலாம், அநேக விதமான பிரச்சனைகள் வந்திருக்கலாம், அநேக விதமான போராட்டங்கள் நிறைந்த வாழ்வில் நீங்க காணப்படலாம். ஆனால் வேதம் இவ்விதமாக சொல்லியிருக்கிறது, இனி தீங்கை காணாதிருப்பாய். ஏன் என்று சொன்னால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர் என் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. உங்க நடுவில் இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்துக்கு கண்டும் நம்ம பயப்படவே மாட்டோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான நபர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவர், என் வாழ்க்கைக்கு போதுமானவர், என் வாழ்க்கையில மிகவும் அருமையானவர் ஒரே ஒருத்தர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற ஒரு அருமையான காரியம் என்னவென்று சொன்னால், இந்த மாதம் கொடுக்கப்படுகிற வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், இனி நான் தீங்கை காணாது இருப்பேன். அல்லேலூயா. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தீங்குகள் இருந்திருக்கலாம், நிறைய விதமான போராட்டங்கள் இருந்திருக்கலாம், பலவிதமான பிரச்சனைகள் மத்தியில நீங்க இருந்திருக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கும்போது, உங்க வாழ்க்கையில் அவர் இருக்கும்போது, அவர் உங்க குடும்பத்தில் இருக்கும் பொழுது இனி தீங்கு என்னுடைய வாழ்வில் அனுமதிப்பதே இல்லை. ஆமென். நீங்க நம்பணும், கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார். என் நடுவில் அவர் இருக்கும் பொழுது இனி என் வாழ்க்கையில எந்த விதமான காரியங்களும் ஏற்படவே ஏற்படாது. நெகட்டிவான காரியங்கள் என் வாழ்க்கையில வரவே வராது. ஏனென்று சொன்னால் அவர் சாதாரணமான தேவன் அல்ல. அல்ல சொல்லியிருக்கிறது பாருங்க, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் அவர் என்ன செய்றாருன்னா என் கூட அவர் இருக்கிறார். நீங்க அவர் கூட இருக்கிறத நம்ம அநேக டைம் நம்ம மறந்து போயிருக்கோம். ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா? ஆண்டவர் என் கூட இருந்து என் காரியத்தை அவர் வாக்கி பண்றாரா என்னன்னு தெரியல. பலவிதமான சூழ்நிலைகள் மத்தியில இந்த 2024 வருஷத்துல ஜனவரி மாதத்துல இருந்து இந்த மார்ச் மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் வாழ்க்கையில கர்த்தர் இருக்கிறாரா, என் கூட கர்த்தர் இருக்கிறாரா, என் குடும்பத்துல ஆண்டவர் கூட இருக்கிறாரா என்று சொல்லி பலவிதமான சுச்சுவேஷன்ல நம்ம கலங்கி போய் நிற்போம். ஆனா கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். ஆமென். நீங்க ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, நீ நான் உன்னோடு கூட இருந்தேன் என்று சொன்னா தீங்குகள் எதுவுமே உன்னை அணுகவே அணுகாது. வியாதி உன்னை அணுகவே அணுகாது. பலவீனங்கள் உன்னை அணுகவே அணுகாது. எந்த விதமான சுகவீனமோ பலவீனமோ உன் வாழ்க்கையில அணுகவே அணுகாது. ஏன் என்று சொன்னால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நீங்க தைரியமா சொல்லணும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். எப்ப இஸ்ரவேல் ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் புறப்பட செய்த நாள் முதற்கொண்டு, அந்த நாள் முதற்கொண்டு அவங்களோடு கூட கர்த்தர் இருந்தார். எகிப்திலிருந்து புறப்பட செய்தாங்க. கானான் தேசத்துல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் மாத்திரமல்ல, அவங்க சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கர்த்தர் அவங்களோடு கூட தான் இருந்தார். அது ஆண்டவர் சொன்னாரு, யாக்கோபை பார்த்து சொல்றாரு, நீ உன் பேரை யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படு என்று சொல்லி, இஸ்ரவேல் என்று சொல்லி யாக்கோபை மாத்திரது நிமித்தம் அந்த நேரத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தி, கர்த்தர் அவங்களுக்கு பாலும் தேனுமாகி கானான் தேசத்தை கர்த்தர் கொடுத்து, கர்த்தர் என்ன தெரியுமா செய்தாரு? அவங்களோடு கூடவே ஒவ்வொரு நேரம் 24/7 டைம்ஸ் அவர்களோடு கூட கர்த்தர் இருந்தார். நீங்க உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்க நம்பணும், ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார். இந்த ஏப்ரல் மாதம் முடிகிற வரைக்கும் அவர் என்னோடு கூட கர்த்தர் இருப்பார். என்னோட காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். இந்த மாதம் முழுவதும் என்னோட தேவைகள் அநேகம் ஆயிரமாய் இருந்தாலும் அவர் என்னோடு கூட இருந்து என் தேவைகள் யாவையும் அவர் சந்திக்க போகிறார். அல்லேலூயா. நீங்க நம்பணும், கர்த்தர் என் நடுவில் அவர் இருக்கிறார். இனி என் வாழ்க்கையில துன்பம் இல்லை, என் வாழ்க்கையில கஷ்டம் இல்லை, என் வாழ்க்கையில தோல்வி இல்லை, என் வாழ்க்கையில இல்லாமை இல்லை. ஏனென்றால் அவர் என் கூடவே அவர் இருந்து இனி என் வாழ்க்கையில தீங்கு அனுமதிக்கவே முடியாது. ஆமென். அப்பா உங்களோடு கூட இருந்தார்னா என்ன விதமான பிரச்சனை வந்தாலும் அப்பா அனுமதிக்கவே மாட்டார். அந்த பிரச்சனை எது வந்தாலும் என்னை தாண்டினா என் மகனையோ என் மகளையோ தொடணும் என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற அப்பாவே என்ன செய்வார் என்று சொன்னால் பார்த்து கொண்டு இருப்பார். அதுக்கும் மேலானவர், அதற்கும் மேலான கர்த்தர் உங்களை பார்த்து எந்த தீங்குமே உங்களை தொடவே முடியாது. ஏன் என்று சொன்னால் அதே சொல்லியிருக்குது சங்கீதம் 91 நம்ம வாசிக்கலாம், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நீ பயப்படாதிருப்பாய். எந்த விதமான பயமும் என்னிடத்தில் இல்லை. ஏன் என்று சொன்னால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் நடுவில் அவர் இருக்கிறார். உங்க நடுவில் தான் ஆண்டவர் இருக்கிறார். உங்களை விட்டு தூரம் போகிற தேவன் அல்ல. பழைய ஏற்பாட்டில் வேணா அவர் தூரம் போகிற தேவனா இருக்கலாம். பாவம் செஞ்சுட்டா கூட இருக்க மாட்டார், அக்கிரமம் பண்ணிட்டா கூட இருக்க மாட்டார். வேற எந்த காரியத்தை ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவர் கூட இருக்கவே மாட்டார். ஆனா புதிய உடன்படிக்கையில புதிய ஏற்பாட்டின் காலத்துல ஆண்டவர் என்ன தெரியுமா, எப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு மேல ரூபம் கொண்டு இறங்கினாரோ அந்த நாள் முதல்ல இருந்து இந்த நாள் முதற்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளோடையே அவர் இருந்து அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற நல்ல தேவனாய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களோடு கூட தான் அவர் இருக்கிறார். நம்ம அநேக டைம் நம்ம ஆண்டவரை விட்டு தூரமாக போனாலும் அவர் நம்மளோடு கூட தான் இருந்து நம்முடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இதுல சொல்லியிருக்கிற ஒரு அருமையான வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் என் கூட அவர் இருக்கிறார்.
அது மாத்திரமில்ல, இனி தீங்கை காணாதிருப்பாய். இனி உங்களோட வாழ்க்கையில தீங்கு வருவதில்லை. இனி உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள் வருவதில்லை. ஏனென்று சொன்னால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் நடுவில் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம், எடுத்து வாசிக்கலாம். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நம்ம வாசிப்போம். இப்பொழுதும் கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை பாருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன வார்த்தை தெரியுமா? இன்னைக்கு இதுல சொல்லிக்குது, இப்பொழுதும் கர்த்தர் உங்கள் நடுவில் அவர் இருக்கிறபடினால, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் அவர் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறபடினால, உங்கள் நடுவில் அவர் வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறதுனால சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை என்ன தெரியுமா? அதுல சொல்லிக்கிற பாருங்க, கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியம். சின்ன காரியம் இல்லை, பெரிய காரியத்தை நீங்க பார்க்க போறீங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாள்ல இருந்து, இந்த நேரத்துல இருந்து நீங்க எப்ப வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ இந்த நேரத்துல இருந்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, உங்கள் கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை, பெரிய ஒரு அதிசயத்தை உங்கள் கண்கள் பார்க்கும்படிக்கு அவர் செய்ய போகிறார். இந்த மாதம் நடக்காத, நீங்க நினையாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க நினையாத வேலையில, நினையாத நேரத்துல, நினையாத விதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, பெரிய ஒரு நன்மையை, பெரிய ஒரு கிருபையை கர்த்தர் இன்றைக்கு அவர் தந்து உங்களை ஆசீர்வதித்தே கர்த்தர் தீருவார். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில இருந்த கஷ்டம், இதுவரைக்கும் இருந்த என் வாழ்க்கையில இருந்த பலவிதமான காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த புதிய மாதத்துல பழசெல்லாம் கர்த்தர் ஒழித்து புதிய காரியத்தை எனக்காக அவர் செய்ய துவங்கி விட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க சொல்லணும், கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போறார். என் வாழ்க்கையில சின்ன காரியத்தை ஆண்டவர் செய்யவே மாட்டார். ஏன் என்று சொன்னால், தேவனை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக அவர் செய்து முடிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவர் சொல்லிக்கிற, உன் கண்கள் பார்க்கும்படிக்கு, மற்றவங்களுடைய கண்கள் பார்க்கும்படிக்கு உனக்கு ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் இந்த மாதத்துல அவர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். ஆமென். இந்த மாதத்துல கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டை ஆண்டவர் எனக்காக ஆயத்தம் பண்ணி கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். நம்ம நம்பணும், கர்த்தர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்லிக்கிறது, உங்களுக்காக எல்லாவற்றையும் அவர் சிலுவை நிமித்தமாக ஆயத்தம் பண்ணி வைத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொரு வேத்துக்கும் அவர் ப்ரொவைட் பண்ணிக்கொண்டே இருப்பார். அல்லேலூயா. அவர் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா யாருனாலையும் தடுக்கவே முடியாது, யாருனாலையும் செயல்படுத்தாம இருக்கவே முடியாது. ஆனா பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களுக்காக அவர் செய்ய துவங்கி விட்டார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தை கேட்கும் பொழுதே ஆவியானவர் உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாறுதலை அவர் உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு காரியங்களை ஆண்டவர் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த மாதத்துல நீங்க என்னென்னலாம் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ, சபைக்கு போயிருப்பீங்க, தேவனுடைய வாக்குத்தத்த மாதமும் ஆண்டவர் உங்களிடத்துல ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறாரு. ஆனா இன்றைக்கு கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில சொல்லுகிறாரு, அவர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது தீங்கு என்னுடைய வாழ்க்கையில் அனுபவிப்பதே இல்லை. அது மாத்திரமல்ல, இந்த வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது அவர் என் கண்களுக்கு முன்பதாக ஆண்டவர் பெரிய காரியத்தை இன்றைக்கே அவர் செய்ய போகிறார். அல்லேலூயா. யாரெல்லாம் நீங்க விசுவாசிக்கிறீங்களோ இல்லையோ, நான் விசுவாசிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இந்த நாள்ல இருந்து அவர் பெரிய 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 காரியங்களை ஆண்டவர் செய்ய துவங்க ஆரம்பித்துட்டாரு. அது நீங்களே தடுத்து நிறுத்தினாலும் அவர் நிறுத்தவே மாட்டாரு. அவர் நினைச்சதை உங்க வாழ்க்கையில நிச்சயமா செய்தே தீருவார். அல்லேலூயா. செய்ய நினைத்ததை மனுஷ தடை பண்ணினாலும் கர்த்தர் தடை பண்ணவே மாட்டார். ஏனென்று சொன்னால் நீங்க நம்புறவர் சாதாரணமான மனுஷன் அல்ல. அவர் உங்களை படைத்தவர், அவர் உங்களை ஆளுகை செய்கிறவர், அவர் உங்களை வழி நடத்துகிறவரை நீங்க நம்பி இருக்கிற அப்படின்னால உங்கள் கையில கர்த்தர் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை அள்ளி அள்ளி கர்த்தர் கொடுக்க போறார். இந்த நாள்ல இருந்து கர்த்தர் உங்களை வாழ்க்கையில ஆவிக்குரிய ரீதியில கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறார். உலக பிரகாரமான காரியங்கள்ல கர்த்தர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய துவங்கி விட்டார். அல்லேலூயா. நீங்க ஆண்டவர் நீங்க நம்பணும். ஆண்டவர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய துவங்கி விட்டார். என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய துவங்கி விட்டார். என் வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய துவங்கி விட்டார். இனி நான் எதை நினைச்சும் கவலைப்படவே மாட்டேன். அல்லேலூயா. நீங்க நம்புங்க, கர்த்தர் என் கூட அவர் இருக்கிறார். ஆமென். இனி என் வாழ்க்கையில தீங்கு என் வாழ்க்கையில் வராது. ஆமென். நீங்க நம்பணும். என் வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இனி என் வாழ்க்கையில தோல்வி என்பதே இல்லை. நிறைய நேரத்துல நம்ம நினைக்கிறோம், என் வாழ்க்கையில தோல்வி வந்துருச்சு, என் வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சு, இனி அவ்வளவுதான், நான் முடிஞ்சிட்டேன் நம்ம நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் அப்படி நினைக்கிறதே இல்லை. ஏன்னா உங்க மூலமாக தான் இந்த தேசத்துக்கே, நீங்க இருக்கிற பட்டணத்துக்கே, நீங்க இருக்கிற இடத்துலயே ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்யணும்னு சொல்லி ஒரு மிக பெரிதான ஒரு திட்டத்தை அவர் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுதான் இந்த மாதத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கூட்டி கொண்டு வந்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதே நம்ம என்ன செய்யணும்னா அனுபவிக்கிறோம். அதை அனுபவிக்கிற நாள் தான் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் அந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அல்லேலூயா. நீங்க இந்த 2ஆம் தேதி இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. இந்த நாள்ல இருந்து அந்த ஆசீர்வாதங்கள் நதி போல புறப்பட்டு வந்து உங்க வாழ்க்கையில அப்படியே கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்மளுக்காக ஆண்டவர் செய்ய போகிறார். இன்னொரு ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். சங்கீதம் 46:5. தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
நன்மையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் அடுத்த வார்த்தையை நம்மளுக்கு கொடுக்கிறாரு. இதுல சொல்லியிருக்குது பாருங்க, தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். அதின்னு ஒரு காரியத்தை போட்டோம்னா உங்களுடைய காரியங்கள் என்னென்ன காரியங்களா இருக்குதோ அதுக்கு நீங்க போட்டுக்கோங்க. கர்த்தர் என் குடும்பத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் வேலையில் அவர் இருக்கிறார், கர்த்தர் என் பிள்ளைகளோட நடுவில் இருக்கிறார், கர்த்தர் என்னுடைய பிசினஸ்ல கர்த்தர் அவர் கூட இருக்கிறார், கர்த்தர் என் வாழ்க்கையில அவர் கூட இருக்கிறார், கர்த்தர் என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல அவர் இருக்கிறார் என்று சொல்லி நீங்க நம்பணும். வேதம் சொல்லி இருக்கிறது, அவர் என் நடுவில் அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். ஆமென். இதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தர் என் நடுவில் அவர் இருக்கிறபடினால அடுத்த லைன் சொல்லுது, அது அசையாது. உங்களோட வாழ்க்கையில என்னென்ன காரியங்களா அசைக்கப்பட்டிருந்ததோ, எதெல்லாம் தோல்வியில போய் முடிந்திருந்ததோ அது உங்களோட வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா இன்னையில இருந்து என்னென்ன காரியங்களா நெகட்டிவா நடந்ததோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் பாசிட்டிவாக மாற்றி, கர்த்தர் நல்லதை மாற்றமே கர்த்தர் செய்து எதெல்லாம் நடக்காததோ இருந்ததோ அதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில நடந்தே தீரும். அது உங்களோட வாழ்க்கையில அசைவே அசையாது. அதை நிறைவேற்றியே கர்த்தர் முடிக்க செய்வார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அடுத்த காரியங்களை சொல்லுது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணியே தீர்வார். இந்த மாதம் 31 நாட்களிலும் தேவன் ஒரு பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போறார். என்ன தெரியுமா செய்ய போறாரு? அதிகாலையிலே தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் காலையில நீங்க எந்திரிக்கும் பொழுது தேவ சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ற அந்த நேரத்திலிருந்து ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? அதிகாலையில தேவன் அதற்கு சகாயம் பண்ணிக்கொண்டே இருப்பார். உங்களுக்குரியதை கர்த்தர் உங்களுடைய காரியங்கள்ல ஆண்டவர் செய்து கொண்டே இருந்து கர்த்தர் அதே காலத்துல ஆண்டவர் நேர்த்தியும் கிரமமாய் கர்த்தர் செய்து கர்த்தர் உங்க கையில ப்ரொவைட் பண்ணி ஆண்டவர் தந்து கொண்டே இருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் இந்த நாள்ல இருந்து ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாறுதலை உண்டு பண்ண போறார். ஆமென். கர்த்தர் அதிகாலையில அதற்கு சகாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்னா அந்த நாள் முழுவதும் மிக பிளஸ்ஸிங்கா இருக்கும். அது யாருனாலுமே தடுக்கவே முடியாது. ஏன்னா அதிகாலையில என்னை தேடுகிறவன் எவனோ அவன் கண்டடைகிறான் என்று வேதம் சொல்கிறது. நம்ம அதிகாலையில கர்த்தருடைய சமூகத்துக்கு நம்ம போகும் பொழுது, அதிகாலையில கர்த்தருடைய சமூகத்துல நம்ம வாஞ்சியோடு காத்திருக்கும் பொழுது அவர் ஒரு சகாயத்தை கர்த்தர் பண்ணி நமக்கு உண்டான அனைத்து ஆசீர்வாதங்களையும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன காரியங்களா தேவையா இருக்குதோ அது எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்துல கர்த்தர் புதிய காரியங்களை உங்களுக்காக ஆண்டவர் செய்ய போறார். அல்லேலூயா. புதிய காரியங்கள் மற்றவங்களுக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு கர்த்தர் செய்து தீருவார்.
ஆமென். ஏனென்று சொன்னால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பேரும், யாராலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பேருக்கும் ஆண்டவர் நன்மையான எந்த ஈவையும் அவர் பரத்திலிருந்து ஆண்டவர் தரப்போகிறார். அல்லேலூயா. அவர் தர ஆரம்பிச்சிட்டார்னா யாருனாலையும் தடுக்கவே முடியாது. நீங்க ஆண்டவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்கள் இந்த நாள்ல இருந்து ஆண்டவர் செய்ய துவங்க விட்டார். அல்லேலூயா. நீங்க அதை நம்புங்க. உங்களுக்குரியதை உங்க கையில கொண்டு வந்து ஆண்டவர் சேர்க்க போகிறார். அல்லேலூயா. இன்னொரு ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபம் பண்ணி நம்ம முடிக்கலாம். எடுத்து வாசிங்க. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நம்ம வாசிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல கர்த்தர் நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தமான ஒரு காரியங்களை கர்த்தர் நம்மளுக்கு தருகிறார். இன்னைக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து அவர் தீங்கை காணாதிருப்பார் என்ற ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்லிட்டாரு. இன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை எப்படி ஆண்டவர் செய்ய போறாருங்கிறத இந்த வசனத்தில் நம்ம வாசிக்க போறோம். இதுல சொல்லியிருக்கிறது பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் அவர் இருக்கிறார் என்று சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்லுது, அவர் வல்லமையுள்ளவர். முதலாவது தேவனுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுது, அவர் வல்லமையுள்ளவர். அவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வல்லமை நிறைந்த தேவனாய் அவர் இருந்து வல்லமையான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய போகிறார். அவர் இந்த நாள் ஆண்டவர் செய்கிற காரியம் எப்படி இருக்குன்னா, அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறனால சகல வல்லமையும் அதிகாரம் உடைய இயேசு கிறிஸ்து அவர் உங்களோடு கூட இருந்து அவர் என்ன செய்வார்னா பலத்த காரியங்கள் இந்த நாளிலிருந்து ஆண்டவர் செய்ய போகிறார். அல்லேலூயா. அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா யாருனாலும் தடுக்கவே முடியாது. மனுஷனால முடியாது, உங்க சொந்த பந்தத்தினால முடியாது. உங்களை நம்பி இருக்கிறவங்களும் உங்க வேண்டான்னு என்று ஒதுக்கி விட்டவங்க அவங்க நினைச்சாலும் செய்யவே முடியாது. ஆனா பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆபிரகாமை பார்த்து சொன்னார்ல, பயப்படாதே, நானே சர்வ வல்லமையுள்ள தேவன், நானே சர்வ வல்லமையுள்ள தேவன். அது எப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உன்னுடைய கூடவே இருந்து வல்லமையுள்ள காரியங்கள் உன் நடுவில் நான் செய்ய போகிறேன். அல்லேலூயா. அடுத்த லைன் விதமா சொல்லிக்கிறது பாருங்க, அவர் உங்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. ஒருவேளை உங்க குடும்பத்துல யாரெல்லாம் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கர்த்தர் இந்த நாள்ல ஆண்டவர் ரட்சிக்க போகிறார். அல்லேலூயா. அவர் ரட்சிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஏன்னா உங்களோடு கூட இருக்கிறவர் சாதாரணமானவர் அல்ல. உங்களோடு கூட இருக்கிற வல்லமையுள்ள தேவன், அவர் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவர். அந்த இயேசு அவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால அவர் ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். ஒருவரை என் குடும்பம் ரட்சிக்கப்படலையே, நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, என் கணவர் ரட்சிக்கப்படலை, என் மனைவி ரட்சிக்கப்படலை, என்னுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, என் பெற்றோர் ரட்சிக்கப்படலை என்று சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கலாம்.
ஆனா கர்த்தர் இந்த நாள்ல சொல்ல ஒரு ரட்சிப்பை கர்த்தர் ஏற்படுத்தியே தீருவார். இந்த மாத குடும்பமா நீங்க ஆலயத்துக்கு வந்து கர்த்தர் தொழுது கொள்கிற அளவிற்கு கர்த்தர் ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை உங்க மூலமா உங்க குடும்பத்துக்கு கர்த்தர் தரப்போறார். உங்க மூலமா உங்க ஏரியாவுக்கு கர்த்தர் தரப்போறார். உங்க மூலமா உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு தரப்போறாரு. எல்லாரும் ரட்சிப்புக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்து சுகபோகமாய் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களுடைய ரட்சிப்புக்குள்ள கர்த்தர் நடத்துவார். அவருடைய ரட்சிப்பு சாதாரணமானதல்ல. அந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததை மற்றவங்களுக்கு கர்த்தர் கொடுக்க வைப்பாரு. கர்த்தர் உங்களை சுகபோகமாய் ஆண்டவர் வாழ வைப்பார். அது மாத்திரமல்ல, அதுல அடுத்த லைன் சொல்லுது, அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ போறார். உங்க பேரை சொல்லி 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 இந்த மாதம் முழுவதும் அவர் சந்தோஷத்துல அவர் மகிழ்ச்சியா இருக்க போறார். ஆண்டவர் உங்க பேரை சொல்லி அவர் சந்தோஷப்படுறாருன்னு சொன்னா, நீங்களும் இந்த உலகத்துல அவர் பேரை சொல்லும் பொழுது எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் என்னை நடத்துவாரு, அவருக்குள் நான் மகிழ்ச்சியா இருப்பேன். அல்லேலூயா. மகிழ்ச்சியா வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என்னுடைய பலன். அவருக்குள்ள நீங்க மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது, அவருக்குள்ள நீங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது உங்க பேர்ல பரலோகமும் சந்தோஷப்படும். இந்த உலகத்துல உங்களை பார்க்குறவங்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. அல்லேலூயா. அது நடக்குமா நடக்காதான்னு கேட்டா கண்டிப்பா நடந்தே தீரும். கர்த்தர் அதை செய்தே தீருவார். இந்த மாதத்துல கர்த்தர் அதை செய்தே தீருவார். ஒருவரும் தடுக்கவே முடியாத அளவிற்கு கர்த்தர் ஒரு பெரிய காரியங்கள் உங்கள் மூலமாய் நடந்தே தீரும். அது யாருனாலுமே தடுக்கவே முடியாது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இதன் நிமித்தம் அவர் உங்க பேர்ல அவர் அமர்ந்திருப்பாரு. அது மாத்திரமல்ல, அவர் உங்கள் பேரில் கம்பீரமாய் அவர் களி கூறுவார். கர்த்தருக்குள் நீங்களும் களி கூறுவீங்க. அவர் உங்களுக்குள்ள இருந்து அவர் களி கூர்ந்து சகல ஆசீர்வாதங்களையும் சகல நன்மைகளையும் சகல கிருபைகளையும் சகல விதமான சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நீங்க பெற்றுக்கொண்டே தீருவீங்க. அல்லேலூயா. அது உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். நீங்க சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என்னுடைய பலன். கர்த்தருக்குள் நான் மிகவும் சந்தோஷமா இருந்து கர்த்தருடைய நாமத்தை நான் இதன் முதற்கொண்டு நான் தொழுது கொள்ளுவேன். கர்த்தருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். அவர் எனக்குள்ள இருந்து அவர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்தே தீர்வார் என்கிற ஒரு விசுவாசம் இந்த மாதத்துல நீங்க முன்னேறி செல்லுங்க. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்குரியதை உங்க கையில கொண்டு வந்து ஆண்டவர் சேர்க்க போகிறார். அல்லேலூயா. நீங்க சொல்லணும், கர்த்தர் என்னுடைய ஆக்கினைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்றினார். கர்த்தர் என் நடுவில் அவர் இருக்கிறார். இனி தீங்கை காணாது நான் இருக்க போறேன். இனி என் வாழ்க்கையில துன்பம் இல்லை, என் வாழ்க்கையில சந்தோஷத்தை மாத்திரமே கர்த்தர் வைத்திருக்கிறார். என் வாழ்க்கையில அருமையான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் மாத்திரமே வைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு இந்த உலகத்துல பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை ஆசீர்வாதமா இருந்துச்சு? நீங்க ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னு சொன்னா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, ஆமேன்னு ஒரு வார்த்தையை போடுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே வந்து பலிக்கும். அந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நிறைவேற்றி தீருவார். இந்த 2ஆம் தேதியிலிருந்து ஒரு பெரிய ஒரு மாறுதலை நீங்க உண்டு பண்ணுவீங்க. இந்த மாலை வேளையிலிருந்து கர்த்தர் அதை செய்ய துவங்கி விட்டாரு. கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. உங்க நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க. தொடர்ந்து நீங்க என்ன செய்யுங்க, இந்த வார்த்தையை நீங்க தியானிங்க. கர்த்தர் உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார், உங்களோடு கூட இருந்து அவர் இடைப்படுவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்மளா கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். நீங்க சொல்லணும், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், இனி நான் தீங்கை காணாதிருப்பேன் என்று சொல்லி நீங்க வார்த்தையை விசுவாசிங்கள், ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்மளா கண்களை மூடி நம்ம ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, ஆசீர்வாதமான இந்த மாலை வேளைக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் ஆண்டவரே, உமது பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தை அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த நாளில் கேட்ட வார்த்தையின்படி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், இனி நான் தீங்கை காணாதிருப்பேன். கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறீங்க. என் வாழ்க்கையில கர்த்தர் என்னோடு கூட இருந்து பலத்த காரியங்களை நீங்க செய்து இந்த நாள்ல இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பேத்துக்கும் ஒரு பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் நீங்க முற்றிலுமாய் நீங்க மாற்றி போடுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நன்மை கிருபையும் அவங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து செய்யட்டும். இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே கர்த்தர் பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஆவியானவர் பெரிய காரியங்கள் இந்த நேரத்திலிருந்து நீங்க செய்ய துவங்கி விட்டீங்க என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் முழுமையாய் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் பாதுகாவலும் சமாதானமும் ஆசீர்வாதமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென். நன்மையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை நீங்கள் தியானிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார், உங்களோடு கூட கர்த்தர் இடைப்படுவார். இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய ஒரு தேவனுடைய மகிமையை நீங்கள் காண போறீங்க. கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you all. கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
Yeah.